Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பூண்டு இட்லி பொடி எப்படி செய்கிறது தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பூண்டு இட்லி பொடி செஞ்சு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணுன்னா ஆறு மாதம்னாலும் இது கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியான இந்த பூண்டு பொடி ரெசிபி எப்படி செய்யலான்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூண்டு பொடி செய்கிறதுக்காக இப்போ நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இது நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்து கொடுத்துக்கலாம். கடலை பருப்பு நல்லா ஓரளவுக்கு கலர்லாம் மாறி நல்லா சவந்து வந்திருக்குல. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா இது எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அடுத்ததாக அதே கடாயில் ஒரு கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலை பருப்பும் உளுத்தம்பருப்பும் ஒரே அளவுக்கு ஈக்குவலாக சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து கொடுத்துக்கலாம். நம்ம பருப்புலாம் வறுக்கும் போதே நல்லா வாசனை வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுக்கணும். ரொம்ப கலர் வந்து தீர அளவுக்கு விடக்கூடாது. கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதையும் அதே பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்தது அதே கப்பில் அரை கப் அளவுக்கு உடைத்த கடலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு பத்து செகண்டுக்கு வறுத்து கொடுத்தா போதும். இது ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் கிடையாது. இதையும் எடுத்து நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சோம்ல அந்த பருப்பு கூட சேர்த்து நம்ம மாற்றிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்துடுச்சு. இப்போ இந்த கடாயிலேயே நம்ம எள்ளு சேர்த்துக்க போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு இல்லை கருப்பு எள்ளு, உங்களுக்கு எந்த எள்ளு தேவையோ அந்த எள்ளு சேர்த்து நீங்கள் இது போல் ஒரு அஞ்சு செகண்டு போல் நீங்கள் அந்த சூடுலேயே வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் பொரிய வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துட்டு இதையும் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து கொடுத்துக்கலாம். கருவேப்பிலையை ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்தால் போதும். கருவேப்பிலையை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்தால் போதும். நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக ஆகி வந்துடும். இதையும் எடுத்து அதே பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம காரத்துக்காக வரமிளகாய் சேர்த்துக்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் சாப்பிடுவீங்களோ அந்த அளவுக்கு கூட நீங்கள் வரமிளகாய் கூட குறைய சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வரமிளகாய் சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு தான் வறுக்கணும். இதெல்லாம் நம்ம வறுத்து எடுக்கும் போது லோ ஃப்ளேம்லேயே வறுத்தோம்னா நம்ம கரெக்டான பதத்தில் வறுத்து எடுத்துடலாம். இப்போ இதையும் எடுத்து அதே பிளேட்டில் மாற்றியாச்சு. இப்போ அதே கடாயில் ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இப்போ நம்ம பூண்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். பூண்டை நம்ம நல்லா வந்து கிறிஸ்பியாக வறுத்து எடுக்கிறதுக்காக தான் நான் இது போல் எண்ணெய் இவ்வளோ சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் சேர்க்கறதுனால உடம்புக்கு நல்லது தான். இப்போ நல்லா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி பல்லு பூண்டை மிக்சி ஜாரில் பல்ஸ் மோடில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு இப்போ நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்தாச்சு.
நீங்கள் அம்மிக்கல்லில் கூட நல்லா இடித்து கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பூண்டு நல்லா வந்து கலர் மாறி இதில் இருக்கிற ஈரப்பதம்லாம் நல்லா போகிற அளவுக்கு நல்லா நம்ம வறுத்து கொடுக்கணும். அப்போ தான் இது நல்லா வந்து எத்தனை நாள் ஸ்டோர் பண்ணாலும் நல்லாயிருக்கும். இதில் இருக்கிற ஈரப்பதம்லாம் நல்லா குறைஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இந்த பூண்டை வறுத்து கொடுக்கணும். இது நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் பூண்டு இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக ஆகிடுச்சுல, இப்போ நல்லா வாசனையும் வர ஆரம்பிக்குது. இதை அப்படியே எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். பருப்புலாம் எண்ணெய் சேர்க்காம வறுத்தெடுத்தோம். இது கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து வறுத்ததுனால இதை மட்டும் கொஞ்சம் தனியாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே பூண்டு நல்லா உடைச்சா உடைக்கும் அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதெல்லாம் நல்லா ஆறி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபேன் காத்தடியிலேயே ஆற வச்சிடலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இதை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். நம்ம மிக்சி ஜாரில் எந்த அளவுக்கு இடம் இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வறுத்து வச்சுருந்த பொருளெல்லாம் எல்லாம் எடுத்து சேர்த்துக்கலாம். இதை பாதி பாதியாக தான் நான் இன்றைக்கி அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த பொருட்கள் எல்லாம் சேர்த்து இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த பூண்டு பொடிக்கு தேவையான அளவுக்கு உப்பு இந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துடுறேன். இப்போ இதில் பாதி அளவுக்கு இந்த நம்ம வறுத்து வச்சுருந்த பூண்டையும் சேர்த்து இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்சி ஜாரில் எந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு கொரகொரப்பாக பிடிக்கும்னா நீங்கள் கொரகொரப்பாக கூட இந்த பூண்டு பொடியை அரைச்சி எடுத்துக்கோங்க. இது இந்த அளவுக்கு ஃபுல்லாக எல்லாத்தையும் சேர்த்து நான் அரைச்சி எடுத்துட்டேன். அவ்வளோதான். எவ்வளோ சுலபமாக இந்த இட்லி பூண்டு பொடி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் இட்லி பூண்டு பொடி செஞ்சு நம்ம வீட்டில் ஸ்டோர் பண்ணோம்னா நமக்கு அசிடிட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அடிக்கடி வந்து வாயு தொல்லை பண்ணிகிட்டு இருக்குது அப்படின்றவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப வந்து ஹெல்த்தியான ஒரு ஆரோக்கியமான பூண்டு பொடியாக இருக்கும். இது டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இட்லி பொடியில் இவ்வளோ பூண்டு சேர்த்துருக்கிறது ஒரு வித்தியாசமே தெரியாது யாருக்கும். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.